சமூக மாற்றத்திற்கான கருத்துக்கள் என்று தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. சமூக மாற்றத்தின் வரலாற்றையே சுருக்கமாக சொல்லலாம் என்று எண்ணி பின்வரும் விடயங்களை முன்வைக்கின்றேன். சமூகம் எனப்படும் சமுதாயத்திற்கு பல பண்புக்கூறுகள் இருக்கின்றன. அரசியல், பொருளாதாரம், அறிவியல் தொழில்நுட்பம், ஆன்மீகம், கலாச்சாரம், சமூக உறவுகள் போன்றன உள்ளடங்கியுள்ளன. அறிவியல் தொழில்நுட்பம், ஆன்மீகம், கலாச்சாரம், சமூக உறவுகள் போன்றன சமூகம் என்ற சொல்லுக்குள் கொண்டு வருவதன் மூலம் மூன்று பிரிவாக சொல்லப்படுவதும் உண்டு. அதாவது சமூகம், அரசியல், பொருளாதாரம், சமுதாயத்தின் கூறுகள் என்று. அரசியல் சமுதாயத்தில் பல மாற்றங்களை கடந்து வந்துள்ளது. கிடைத்ததையெல்லாம் பகிர்ந்து கொண்ட புராதன பொது உடைமை சமுதாயம் புராதன பொது உடைமை சமுதாயம் என்ற ஆதி சமுதாயங்கள் அழைக்கப்பட்டன என்று ஆதி சமுதாயங்கள் அழைக்கப்பட்டன. அப்போது தனி உடைமை இல்லை, பொதுவான உழைப்பு, பொதுவான விநியோகம், பொதுவான வாழ்வு என்று இருந்தார்கள். புராதன பொது உடைமை சமுதாயத்தின் பிற்பகுதியில் முக்கியமான தொழில் என்ற இடத்தில் இருந்த வேட்டையாடுதல் என்பது மாறி விவசாய முக்கிய இடத்திற்கு வந்துவிட்டது. அதன் பிறகு தொடர்ந்து விவசாயம் செய்வதற்கு நிலங்களை பங்கிட்டு கொடுப்பது சமுதாயத்தில் அவசியமானதாக உணரப்பட்டு நிலங்கள் பங்கிட்டு கொடுக்கப்பட்டன. தனி உடைமை தொடங்கின. அப்போதுதான் சமூக சமூகத்திற்கு தலைமை தாங்கிய பெண்கள் நில உடைமையாளர்களின் நிலங்களை தொடர்ந்து ஆளுவதற்கான அவர்களின் வாரிசுகளை உருவாக்கி தருவதற்காக பெண்களுக்கு பலவித கட்டுப்பாடுகளை விதித்து பெண்ணடிமைத்தனத்தை உருவாக்கி ஆணாதிக்க சமுதாயம் ஏற்பட்டது. நிலங்களில் நல்ல உற்பத்தி ஏற்பட்ட போது நில உடைமையாளர்கள் வசதியானவர்களாக மாறினார்கள். நிலங்களில் வேலை செய்வதற்கு ஒரு பெரும் பெருங்குழு தொடர்ந்து வசதி குறைவான நிலையில் இருக்க வேண்டியதும் நிலங்களுக்கு இருக்க வேண்டியதும் நிலங்களுக்கு உரிமையாளர்கள் அதனை தனி தகுதியாக கொண்டு அதிக உழைப்பு இன்றி அதிக செல்வம் சேர்க்கக்கூடியவர்களாகவும் மாறினார்கள். சமுதாயத்தில் அப்போதுதான் ஏழை பணக்காரர்கள் தோன்றத் தொடங்கினார்கள். நில உரிமையாளர்கள் ஆண்டான் எனவும் நிலத்தில் உழைப்பவர்கள் அடிமைகள் என்றும் நிலை ஏற்பட்டன. அப்படி உருவான சமுதாயம்தான் ஆண்டான் அடிமை சமுதாயம் என்று அழைக்கப்பட்ட நிலப்பிரபுத்துவ சமுதாயம். நிலப்பிரபுத்துவத்தை கட்டிக்காக்க அரசியல், ஆன்மீகம், கலாச்சாரம் எல்லாம் சேர்ந்து முடியாட்சி என்ற அரசியல் ஏற்பட வழிவகுத்தன. நிலப்பிரபுக்கள் நிலப்பிரபுக்களும் மன்னர்களும் உயர்ந்த சமுதாயத்தினராகவும் உழைப்பவர்கள் தாழ்ந்த சமுதாயத்தினராகவும் வரையறுக்கப்பட்டு அதே நிலை தொடர்ந்து நீடிக்க முடியாட்சியை பயன்படுத்தி வந்தனர். ஆனால் முடியாட்சியின் பிற்பகுதியில் அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்ததால் தொழிற்சாலைகள் பெருகி அதில் முதலாளிகள் என்பவர்கள் உருவாகினார்கள். அவர்களின் வளர்ச்சிக்கு நிலப்பிரபுத்துவ சமூக அமைப்பு இடையூறாக இருந்ததால் முதலாளிகள் கிளர்த்தெழுந்து முதலாளிகளும் அரசில் பிரதிநிதித்துவம் பெறுவதற்கு ஏதுவாக ஆட்சி முறை வேண்டும் என்று தொழிலாளர்களையும் ஏழை மக்களையும் இணைத்துக் கொண்டு போராடி முடியாட்சியிலிருந்து குடியாட்சி வருவதற்கு வழிவகுத்தனர். இங்கிலாந்தில் நடந்த தொழில் புரட்சியும் பிரான்சில் நடந்த பிரெஞ்சு புரட்சியும் குடியாட்சிக்கு வழிவகுத்தன. ஆனால் குடியாட்சி வந்த பிறகும் முதலாளிகள் நிலப்பிரபுக்களு நிலப்பிரபுக்களுடன் பெரும்பாலான இடங்களில் சமரசம் செய்து கொண்டு சமாதான சகவாழ்வு ஏற்படுத்தி கொண்டார்கள். அதன் பிறகு முதலாளித்துவம் ஒழிந்தால்தான் சுரண்டலும் ஏற்றத்தாழ்வும் மறையும் என்ற என்று தொழிலாளர்கள் ஒருங்கிணைந்து போராடத் தொடங்கினார்கள். அது ஜெர்மனி உட்பட பல ஐரோப்பிய நாடுகளிலும் ரஷ்யாவிலும் சீனாவிலும் வடகொரியா, வியட்நாம், கியூபா போன்ற நாடுகளிலும் வெற்றி பெற்று கம்யூனிசத்தை நோக்கிய சோசியலிச ஆட்சிகள் உருவாகின. ஆனால் புரட்சி ஒருமுறை வென்றுவிட்டால் தொடர்ந்து அது நிலைத்து நின்றுவிடும் என்று சோசியலிச ஆட்சியாளர்கள் நினைத்து விட்டார்கள். ஆனால் புரட்சியின் எதிர் சக்திகள் தொடர்ந்து எதிர்ப்புரட்சியை ஏற்படுத்துவதற்கு ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் திட்டவட்டமாகவும் செயல்பட்டு எதிர்ப்புரட்சியை உருவாக்குவார்கள். அப்படித்தான் ரஷ்யாவிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் மீண்டும் முதலாளித்துவ பாதைக்கு சென்று விட்டார்கள். சீனாவும் முதலாளித்துவுடன் முதலாளித்துவத்துடன் சமரசம் ஏற்படுத்தி கொண்டு பெயருக்கு சோசலிச நாடாக சமூக ஏகாதிபத்தியமாக மாறிவிட்டது. இன்று முதலாளித்துவம் உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் என்பதன் மூலமாக வலிமையான கார்ப்பரேட் முதலாளித்துவமாக மாறிவிட்டது. கார்ப்பரேட் முதலாளித்துவம் மக்கள் நலனை பின்னுக்கு தள்ளி தனது பணத்தாசையை பண வேட்டையை மட்டுமே முன்னுக்கு நிறுத்தி பணத்திற்காக எதுவும் செய்யலாம், எதுவும் தவறில்லை என்ற போக்கிலே சென்று கொண்டுள்ளது. பெயருக்கு கார்ப்பரேட் சமூக பொறுப்பு என்ற பெயரில் கார்ப்பரேட்டுகள் சிறு தொகையை செலவு செய்வதாக காட்டிக்கொண்டு பெரும் பண வேட்டை ஆடி வருகின்றனர். மனித நலனுக்கு விரோதமான செயல்களையும் இயற்கை மற்றும் சுற்றுச்சூழலுக்கு பாதகமான செயல்களையும் கூச்ச நாச்சமின்றி செய்து வருகின்றனர். இன்றைய சமூகம் பல்வேறு குணமாற்றங்களை அடைந்துள்ளன. சமூக அளவில் பெரும்பாலோர் மனநிலை சந்தர்ப்பவாத மனநிலையாக உள்ளன. வாய்ப்பு கிடைத்தால் ஏய்த்து ஈட்டுவோம், ஏய்த்து சம்பாதிப்போம் என்ற மனநிலையில் பெரும்பாலோர் உள்ளனர். பொருளாதார ரீதியாக பார்த்தால் சோசலிச புரட்சியினால் உலகம் முழுவதும் ஏற்பட்ட தொழிலாளர் நல சட்டங்களின் பலன்கள் பின்னுக்கு தள்ளி குறைந்த ஊதியத்தில் தொழிலாளர்களை சுரண்டுவதற்கு பல்வேறு வழிமுறைகளை ஏற்படுத்தி கூர்மையான சுரண்டல் நிலவும் பொருளாதாரமாக மாறியுள்ளன மாறியுள்ளது. அரசியல் ரீதியாக பார்த்தால் யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஊழல் செய்தே அரசியலில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டுவிட்டன.
ஊழல் செய்வதாக எதிர்கட்சிகளும் ஊழல் எதுவும் இல்லை, மக்கள் நலப் பணிகள் மட்டுமே சிறப்பாக நடந்து வருகின்றன என்று ஆளும் கட்சிகளும் மாறி மாறி சொல்லு சொல்லிக்கொள்ளும் நிலைதான் இன்று காட்சியாக உள்ளன. அரசியல்வாதிகளுக்கு பின்னணியில் கார்ப்பரேட்டுகள் இருக்கின்றார்கள். மக்கள் விருப்பத்திற்கேற்ப ஆட்சிகளை மாற்றி யார் வந்தாலும் கார்ப்பரேட் நலன்களுக்கு எதிராக எதுவும் செய்யாதவாறு தொடர்ந்து பார்த்துக் கொள்கிறார்கள். ஆதலால் யாருடைய எந்த ஆட்சி வந்தாலும் கார்ப்பரேட்டின் நலன்கள் தொடர்ந்து பாதுகாக்கப்பட்டும் தொடர்ந்து வளர்ச்சி வருவதற்கு ஏதுவான வழிவகைகள் உருவாக்கப்பட்டும் வருகின்றன. ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஒரு கொள்கை முகமூடியை அணிந்து கொண்டு சமூகத்தின் முன்னிலையில் நாடகம் ஆடிக்கொண்டு உள்ளனர். இன்றைய சமுதாயத்தில் எங்கும் வன்முறை சூழ்ந்து உள்ளது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பெண் கொடுமை, வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், லஞ்ச ஊழல், சமூக ஏற்றத்தாழ்வு, எல்லோருக்கும் உத்தரவாதமற்ற வாழ்வு என்ற நிலையே நிலவுகிறது. சமூக நலனை விரும்பக்கூடிய மனிதநேயமிக்க எவரும் இத்தகைய சூழ்நிலையை கண்டு மனநிறைவு கொள்ள மாட்டார்கள். இத்தகைய இந்தியாவை பொறுத்தவரையில் கார்ப்பரேட் முதலாளிகளும் நிலப்பிரபுக்களும் ஒன்று கலந்து விட்டார்கள். முதலாளித்துவம் மானிட மேம்பாட்டிற்காக சோசலிசம் ஏற்பட்ட காலங்களில் ஏற்படுத்திய மானுட விழுமியங்க விழுமியங்களை எல்லாம் தற்போது பின்னுக்கு தள்ளிவிட்டன. இந்தியாவில் உலகம் எங்கும் இல்லாத ஒரு சமூக நிலை நிலவி வருகிறது. அது நிலப்பிரபுத்துவ முடியாட்சி காலகட்டங்களில் ஜாதிய அடுக்குகளின் வழியாக ஏற்படுத்தப்பட்ட சமூக ஒடுக்குமுறை இன்றளவிலும் மேலோட்டமாக மாறிவிட்டது போன்ற தோற்றம் தரினும் உள்ளூர கட்டுக்குலையாமல் உள்ளன உள்ளது. சமூக மாற்றத்திற்கு இந்த ஜாதிய கட்டுமா கட்டுமானம் தொடர்ந்து இடையூறாக உள்ளது. இன்று சமூகம், அரசியல், பொருளாதாரம் எல்லாவிலும் வன்முறை நிலவுகிறது. மகாத்மா காந்தியடிகள் சமூகம், அரசியல், பொருளாதாரம் எல்லாவிலும் வன்முறை இருக்கக்கூடாது என்று வலியுறுத்தினார். அரசியலில் எல்லா மக்களும் பங்கு பெறக்கூடிய கிராம சுயராட்சியம் வர வேண்டும் என வழிகாட்டினார். பொருளாதாரத்தில் எல்லா மக்களும் தொழில் வாய்ப்பு ஏற்படு எல்லா மக்களுக்கும் தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் சிறு தொழில்கள் மூலமே சமூக உற்பத்தி இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அறி அறிவியல் தொழில்நுட்பத்தை எதிர்க்க எதிர்க்கவில்லை என்றாலும் அது சுரண்டலுக்கும் வறுமைக்கும் வழிவகுக்கும் அறிவியல் தொழில்நுட்பம் வேண்டாம் என்று கூறினார். சமூக அளவில் மக்கள் வாழ்க்கைக்கு தே மக்கள் வாழ்க்கைக்கு தேவையானதை உழைத்து பெற்று அறத்துடன் கூடிய எளிய வாழ்வு வாழ வழிகாட்டினார். ஆனால் மகாத்மா காந்தி மகாத்மா காந்தி கூறிய பொருளாதார கருத்துக்கள் காலத்திற்கு ஒவ்வாதது என்று எள்ளி நகையாடப்பட்டன. அறிவியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தொழில் புரட்சி, பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி எல்லாம் நடத்தப்பட்டன. விளைவு இன்றுள்ள மக்கள் நலனை பின்னுக்கு தள்ளிய விளம்பர கார்ப்பரேட் கலாச்சாரமும் மலடான மண்ணும் விஷமான உணவுகளும் தான். ஆரோக்கியத்தை இழந்து பெரும்பாலான மக்கள் நோயாளிகளாக வாழும் நிலையும் இதில் அடங்கும். தற்போது உள்ள சமூக அரசியல் பொருளாதாரம் மன நிறைவு அளிக்கக்கூடியதாக இல்லை என்பதை பெரும்பாலோர் ஏற்றுக்கொள்வார்கள். இப்போது உள்ள சமூக சூழலில் இருந்து எப்படி மாறிச் செல்வது என்பதுதான் நம் முன் பெருங்கேள்வியாக உள்ளது. புத்தர், இயேசு, காந்தி போன்ற மகாத்மாக்கள் தோன்றுவார்கள், காப்பாற்றுவார்கள் என்று காத்திருப்பதில் பயனில்லை. நாம் எல்லோரும் சமூக மாற்றத்திற்கு பாடுபட வேண்டும். மாற்றங்களை நம்மிடமிருந்து தொடங்குவோம் என்று நாம் காரியத்தில் இறங்க வேண்டும். வன்முறை இல்லாத, சுரண்டல் இல்லாத, ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயத்தை இலக்காக கொண்டு நமது தொன்னொழு தன்னொழுக்கத்தை மேம்படுத்தி கொண்டு எல்லா செயல்களிலும் அறத்தையும் அன்படையும் அன்பையும் அடிப்படையாக கொண்டு வாழத் தொடங்க வேண்டும். பெரும்பான்மையான மக்கள் மாற்றம் அடைந்து விட்டால் சமூகம் மட்டும் மாறாமலா போய்விடும். பெரும்பான்மையான மக்கள் மாற்றம் அடைந்து விட்டால் சமூகம் மட்டும் மாறாமலா போய்விடும். இனி ஒரு இது செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று மகாகவி பாரதி பாடினார். புதியதோரு உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்றார் பாவேந்தர். மேற்படியான வரிகளை மனதில் நிறுத்தி நல்லுள்ளம் உள்ள, மனித நேயம் உள்ள எல்லா மனிதர்களும் நமக்கு நாமே மாற்றிக்கொண்டு அன்பையும் அறத்தையும் அடிப்படையாக கொண்டு வாழ்வதின் மூலம் சமூக மாற்றத்திற்கு பாடுபடுவோம்.
அருமை ஐயா, மிக அருமையான செய்தியை வந்து நீங்க தயார் பண்ணி கொண்டு வந்து இங்க கொடுத்திருக்கீங்க. இதுக்கு எவ்வளவு நீங்க முயற்சி பண்ணி இந்த தகவலை சேகரிச்சு நீங்க கொடுத்திருக்கீங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஆஹ் அதாவது சமுதாய மாற்றம் வந்து என்ன மாதிரியான பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அந்த பரிணாம வளர்ச்சியினால என்ன மாதிரியான அவல நிலைகள் வந்து இப்ப ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத வந்து மிக அழகாக அடுக்கடுக்கா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் என்னென்ன நடந்துட்டு வந்திருக்குது அப்படின்றத நமக்கு சிறப்பாக இங்க வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா உங்களுடைய பங்களிப்புக்கு நன்றி.
ஆஹ் மிக்க நன்றி அம்மா, மிக்க நன்றி.
குகனையா வந்து ஒரு நீதிபதி, மாவட்ட நீதிபதியா அவர் பணியில இருந்தபோது எனக்கு அவர் பணியாற்றிய சிறப்பான அந்த பணிகள் வந்து இன்னைக்கு அவர் சிறப்பா பணியாற்றி இருப்பார் என்பதை வந்து நான் உணர்ந்தேன். எப்போன்னா நீதிபதி ஐயாவுடைய தீர்ப்பு இன்னைக்கு அப்படி அவ்வளவு சிறப்பா இருந்தது. அந்த எல்லாருடைய கருத்துக்களையும் உள்ளடக்கின ஒரு ஒட்டுமொத்தமான சாராம்ச கருத்தாக அந்த கருத்தை வந்து ஐயா தன்னுடைய தீர்ப்பாக தீர்வாக இந்த கருத்தரங்கத்திற்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவருடைய அந்த சிறப்பான உரையை எல்லோருடைய உரையும் கேட்டுக்கொண்டேதான் இருந்தேன். அதிலும் குறிப்பாக நீதிபதி ஐயாவுடைய அந்த சீரிய கருத்துரை, ஆக்க உரை, நேர்த்தியான தீர்வு இந்த சமூகத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதுகிறேன். சிறப்பான ஒரு கருத்தரங்கம்.
அந்த அந்த நம்ம தலைப்புக்கு ஏற்ற விதத்துல ரொம்ப அழகா நேர்த்தியாக உங்களுடைய அந்த கருத்துக்கள் எல்லாம் அப்படியே அணிவகுத்து வந்துச்சு. அதை முழுமையா கேட்டேன். ஏன்னா இதுல நான் நான் அறியாத விஷயங்களை நிறையாக நீ நிறைய நீங்க தெரிவிச்சீங்க. அது உண்மையிலே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு ஒரு புத்தகத்தை படிச்சது மாதிரி இருந்தது. உண்மையிலே உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நம்முடைய தோழமைகள் சார்பாக உங்களுக்கு உண்மையிலே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகள்.
நன்றி, நன்றி, நன்றி தலைவரே, நன்றி, வணக்கம்.
நன்றி.